ஆங்கிலத்தில் சரளமாக பேச வேண்டுமா? Do you want to speak in English fluently? அப்படியானால் கூச்சப்படாமல் கத்தி படிக்க வேண்டும். வார்த்தை உச்சரிப்பும் உபயோகமும் மனதில் பதியும் வரை மீண்டும் மீண்டும் முயற்சி செய்ய வேண்டும். Then let us practice reading aloud without feeling shy. In the previous edition, we had dealt with have forms of verbs that form questions. What did we note in that? முந்தைய பதிவில் கேள்வி எழுப்பும் have forms of verbs பற்றி பார்த்தோம். அதில் நாம் என்ன கற்றோம்? Have forms of verbs: have, has, had. Have present tense takes plural subject with you and I singular as an exception. It goes with I, we, you, you and they. For example, have I gone abroad? Have we gone abroad? Have you gone abroad? Have you all gone abroad? Have they gone abroad? உதாரணத்திற்கு, நான் வெளிநாடு போயிருந்திருக்கேனா? நாம் வெளிநாடு போயிருந்திருக்கோமா? நீ வெளிநாடு போயிருந்திருக்கியா? நீங்கள் வெளிநாடு போயிருந்திருக்கிறீர்களா? அவர்கள் அல்லது இவர்கள் வெளிநாடு போயிருந்திருக்கார்களா? Has present tense takes singular subject. It goes with he, she and it. For example, has he gone abroad? Has she gone abroad? Has your pet cat gone abroad? உதாரணமாக, இவன் அல்லது அவன் வெளிநாடு போயிருந்திருக்கானா? இவள் அல்லது அவள் வெளிநாடு போயிருந்திருக்காளா? உன்னுடைய செல்ல பூனை வெளிநாடு போயிருந்திருக்குதா? Had past tense takes on singular and plural subjects. For example, had I felt tired? Had we felt tired? Had you felt tired? Had you all felt tired? Had he felt tired? Had she felt tired? Had it felt tired? Had they felt tired?
உதாரணத்திற்கு, நான் சோர்வாய் இருந்திருந்தேனா? நாம் சோர்வாய் இருந்திருந்தோமா? நீ சோர்வாய் இருந்திருந்தியா? நீங்கள் சோர்வாய் இருந்திருந்தீர்களா? இவன் அல்லது அவன் சோர்வாய் இருந்திருந்தானா? இவள் அல்லது அவள் சோர்வாய் இருந்திருந்தாளா? இது அல்லது அது சோர்வாய் இருந்திருந்ததா? இவர்கள் அல்லது அவர்கள் சோர்வாய் இருந்திருந்தார்களா? கேள்வி எழுப்பும் ஆங்கில வார்த்தைகள் 4. The English words that help form questions 4. Modal verbs are called auxiliary or helping verbs. Will, would, shall, should, can, could, may, might, must, ought to, have to, need, dare. Modal verbs take both singular as well as plural subjects. Will I be able to come? என்னால் வர முடிய இயலுமா? என்னால் வர முடியுமா அல்லது இயலுமா? Would I ask for more? இதற்கு மேலும் நான் கேட்பேனா? Shall we work together? நாம் இணைந்து பணியாற்றுவோமா? Should I walk now? நான் இப்பொழுது நடக்க வேண்டுமா? Can he do this role? அவனால் இக்கதாபாத்திரத்தை செய்ய முடியுமா? Could you wait for me? எனக்காக நீ காத்திருப்பாயா? May I come in? நான் உள்ளே வரலாமா? Might we spend some more? நாம் இன்னும் கொஞ்சம் செலவழிக்கலாமா? Must you be present there? நீ அங்கே இருக்க வேண்டுமா? Ought you to have done this? நீ இவ்வாறு செய்திருக்க வேண்டுமா? Have I to behave like a fool? நான் முட்டாள் மாதிரி நடந்து கொள்ள வேண்டுமா? Need they any help? அவர்களுக்கு ஏதேனும் உதவி வேண்டுமா? Dare she blames me? அவள் மட்டும் என்மேல் பழி போட்டு விடுவாளா?